It's about சினிமாவில் என்ன விட நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இந்த வார எவிக்ஷன்லேருந்து யார் வெளியேற போகிறா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக்கே வந்து பார்த்திங்கன்னா டபுள் எவிக்ஷன். ஸோ இன்னும் ஒரு அஞ்சாறு வாரம் தான் இருக்குது அப்படிங்கிறனால வந்து டபுள் எவிக்ஷன் கண்டினியூவாக வந்து பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்களை வந்து குறைக்க முடியும். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் ஃபர்ஸ்ட் எவிக்ஷனாக இப்போ நியூஸ் வந்திருக்கு. டபுள் எவிக்ஷனான்னு தெரியல, பட் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட்டு வெளியே வந்திருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒம்பது பேர்லேருந்து ஒருத்தர் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நாமினேட்டடில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒம்பது பேரில் Sathya, Jacqueline, Anshitha, Pavithra, so Vishal, Arun Prasad, Soundarya, Darshika and Rayan. So இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீஸ்ட் ஓட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்தது வந்து தர்ஷிகாக்கும் சத்யாவுக்கும் தான் வந்து ரொம்ப கம்மியான ஓட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து ரயான் இருக்கார், பவித்ரா. ஸோ இதில் யார் வேணால் போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் நிறைய பேர்னால வந்து கடுப்பான ஒரு கண்டஸ்டன்ட் தான் வெளியே போகிறாங்க. ஸோ Sathya, ஏன்னா ஒரு நல்ல பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை, அந்த ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை ஒரு இடத்துல கூட வந்து சீரியஸாக பார்க்காம இன்றைக்கி வரையுமே லாஸ்ட் நாள் வரையுமே வந்து அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ அவரால் பெருசாக இந்த கேமில் வந்து தன்னை வந்து ப்ரூவ் பண்ண முடியல. ஸோ ஃபைனலாக இந்த வாரம் Sathya அவர்கள் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ Sathyaவோட எவிக்ஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ செகண்ட் எவிக்ஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அப்படி செகண்ட் எவிக்ஷன் இருந்தால் யார் போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.